தற்காலிகமானது என்ற ஒரு அறிவிப்பை பள்ளிக் கல்வித்துறை முதன்மை செயலாளர் வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரனிடம் கேட்கலாம். சங்கரன், வணக்கம். தற்பொழுது இந்த அறிவிப்புல பகுதி நேர ஆசிரியர்கள் குறித்து வேறு என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய பணி குறித்த சாராம்சம் என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்கள்.
வணக்கம். திமுக தேர்தலின் போது திமுக கொடுத்த பல்வேறு வாக்குறுதிகளில் ஒன்றாக இந்த பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்ற ஒரு வாக்குறுதியும் இடம்பெற்றிருக்கிறது. முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டனர். தற்போது ஒரு பனிரெண்டாயிரம் பேர் தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அண்மையில் கூட டிபிஐ வளாகத்தில் இவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த நிலையில் வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் தங்களது கோரிக்கை குறித்த அறிவிப்பு வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பிலும் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பள்ளிக்கல்வித்துறையுடைய முதன்மை செயலாளர் திரு திருமதி காக்கர்லா உஷா இது தொடர்பாக ஒரு விளக்கம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான அந்த அறிக்கையில் பகுதி நேர ஆசிரியர்களை பொறுத்தவரை அவர்கள் பணி நிரந்தரம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை, அந்த பணி என்பது முற்றிலும் தற்காலிகமானது என்று பணி நியமனத்தின் போதே அந்த ஆணையிலேயே நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். எனவே இவர்களை பணி நிரந்தரம் செய்ய இயலாது என்ற கருத்தை தெரிவித்திருக்கிறார். தேவை இவர்களுடைய வேலை என்பது, அந்த திட்டம் என்பது தேவையில்லை, இனிமேலும் தேவையில்லை என்று அரசு கருதினால் உடனடியாக எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி பணி நீக்கம் செய்யப்படுவார் செய்யப்படுவார்கள் என்ற ஒரு கருத்தையும் அதில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் இவர்களுக்கான அந்த போஸ்டிங் இடங்கள், பணி நியமன இடங்கள் என்பது அரசு நியம பணியிடங்கள் இல்லை. அப்படி அந்த நடைமுறையில் அவர்களுக்கு பணியிடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை, முற்றிலும் தற்காலிக பணிதான் இப்படி என்று பல்வேறு கருத்துக்களை திட்டவட்டமாக முதன்மை செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது திட்டவட்டமாக வெளியாகி இருக்கிறது.
சங்கரன், நீண்ட நாட்களாக பகுதி நேர ஆசிரியர்கள் தரப்புல இருந்து இந்த கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இப்ப அவங்க தரப்புல இருந்து அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது?
பல்வேறு காலகட்டங்கள்ல தொடர் உண்ணாவிரத போராட்டங்களை நடத்திருக்கிறாங்க, காத்திருப்பு போராட்டங்களை நடத்திருக்கிறாங்க. இப்போ ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு கூட தொடர் தொடர்ச்சியாக அவர்கள் அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மிக விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்துக்களை எல்லாம் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே பல செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூட இந்த கோரிக்கை குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கெல்லாம் முதல்வர் முடிவெடுப்பார், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை அமைச்சர் தெரிவித்து வரும் நிலையில் அந்த துறையினுடைய முதன்மை செயலாளர் வாய்ப்பு இல்லை என்று தெரிவித்திருப்பது ஒரு முரண்பாடாக இருக்கிறது. முதல்வர் முடிவெடுப்பார் என்று அமைச்சர் சொல்வதும், ஆனால் வாய்ப்பு இல்லை என்பது துறையுடைய முதன்மை செயலாளர் சொல்வதும் முரண்பாடாக இருக்கிறது என்பது ஆசிரியர்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது.
பணி நிரந்தரம் செய்யப்படுவோம் என்று பகுதி நேர ஆசிரியர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில் துறையினுடைய முதன்மை செயலாளர் இப்படி அறிவித்திருப்பது அவர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தமிழகம் முழுவதும் இந்த வரக்கூடிய மானிய கோரிக்கையிலாவது பணி நிரந்தர அறிவிப்பு வருமா என்பது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தற்போது அவருடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக முதன்மை செயலாளருடைய அறிவிப்பு என்பது இடம்பெற்றிருக்கிறது.
நன்றி சங்கரன் உங்கள் விரிவான தகவல்களுக்கு. பகுதி நேர ஆசிரியர்கள் தங்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நீண்ட நாட்களாக முன்வைத்து வரும் நிலையில் அது செய்ய இயலாது, முற்றிலும் தற்காலிகமானதே அந்த பணியிடங்கள் என்ற ஒரு அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் தற்போது வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க நாம் கேட்டோம்.
நீங்கள் விரும்பும் ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் நீங்கள் விரும்பும் விலையில் வெறும் ரூபாய் முன்னூற்றி ஐம்பதில் இருந்து ஆரம்பமாகிறது.